வணக்கம். part 1 video நான் ரீசெண்டாக வாங்கின கொலு பொம்மை கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது part 2. இதில் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் நான் வாங்கினதை ரெண்டு வீடியோவாக ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்கேன். ரெண்டுமே நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். part 1 miss பண்ணியிருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். நான் வந்து கொலு சமயத்தில் கிட்டக்க நெருங்கும் போது ஒரு டேட்டா பேஸ் மாதிரி கொடுக்குறேன். அதாவது ஜூலை எண்டில் அந்த மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ ஆர்டிசன்ஸ் என் கண்ணில் எனக்கு தென்படுற வகையில் இருக்காங்களோ தேடி தேடி கண்டுபிடிச்சி அவங்களுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்கள் ஏரியாலேயே நீங்கள் பக்கத்துலேயே கொலு பொம்மைகள் வாங்கிக்கிற மாதிரி ஒரு வசதி ஏற்படுங்கிறதுனால இந்த ஒரு முயற்சி. இன்னொன்று, நமக்கு சில பொம்மைகள் ஆசையாக இருக்கும், ஆனால் நமக்கு குறிப்பிட்ட ஆர்டிசன்ஸை மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த பொம்மைகள்லாம் நமக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்ற ஒரு கவலை மனசில் வரும். அந்த மாதிரி கொலு பிரியர்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் நிச்சயமாக ஒரு data base July first week or second வீக்கில் அந்த டைமில் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் டேட்டா பேஸ் நான் இப்போ கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதோட அதாவது எங்கே இருக்காங்க, எந்த ஊர், அந்த ஆர்டிசனோட name or retailer or manufacturer whoever maybe, அவங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸை வந்து ஒரு செப்பரேட் வீடியோவாக கொடுக்குறேன். அவங்கள்ட்ட என்ன எக்ஸ்க்ளூசிவான பீசஸ் இருக்குது. சில பேர் ஃபைபர் டால்ஸுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருப்பாங்க, சில பேர் பேப்பர் மெஷ்க்கு, சில பேர் மண் பொம்மைகள் மட்டும் பண்ணுவாங்க, சில பேர் செட்டு பொம்மைகள், சில பேர் பெருமாள் திவ்ய தேச பெருமாள் மட்டுமே எக்ஸ்க்ளூசிவாக பண்ணுறவங்க, அம்மன் சிலைகள் மட்டும் பண்ணுறவங்கன்னு இப்படி கேட்டகரிஸ் நிறைய இருக்காங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணுறவங்கன்னு கூட கேட்டகரிஸ் இருக்காங்க. அந்த ஒரு வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு நவராத்திரி சீசனில் கொலு பொம்மைகள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. நம்ம எப்போவாவது ட்ராவல் பண்ணும்போது அந்த ஏரியா பக்கமாக போனோம்னா நம்ம அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம ட்ராவல் பண்ண முடியும். அப்படி ஒரு டேட்டாபேஸ் கூடிய விரைவில், அதாவது கூடிய விரைவுனா ரொம்ப சீக்கிரமாக இல்லை, ஜூலை மாதத்தில் கண்டிப்பாக நான் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். ஆன்மீக அலைன்னு ஒரு சேனல் எனக்கு இருக்குது. அந்த சேனல்ல லலிதா சகஸ்ரநாமாவளியினுடைய விளக்கங்கள் கொடுத்துட்டு இருக்கேன். அதே மாதிரி பகவத்கீதை பதிவுகளும் திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரைக்கும் காலையில 6 மணிக்கு இடம்பெற்றுட்டு வருது. வெள்ளிக்கிழமை தோறும் லலிதாம்பிகையினுடைய ஒவ்வொரு நாமாவளியையும் காட்சிப்படுத்துற விதமா நான் கொடுத்துட்டு இருக்கேன். எனக்கு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், இன்னும் பாட்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், ஸ்டோரி டெல்லிங், இந்த மாதிரி என்னுடைய எல்லா தளங்களை பற்றியான டீட்டெயில்ஸுமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த ஜோனர்ல Nandini யோட தொடர்புல இருக்க பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்க தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய ஃபோன் நம்பரையும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். ஆர்டிசன்ஸ் உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப இவங்கெல்லாம் இன்னும் வெளியில வரல, வெளிச்சத்துக்கு வராத ஆர்டிசன்ஸா இருக்காங்க, சின்ன சைஸ்ல தான் ஸ்மால் ஸ்கேல்ல வீட்லயே வச்சு நடத்துறாங்க, இவங்களுக்கு பெருசா பிசினஸ் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிசன்ஸ் நிறைய பேர் உங்களுடைய லைஃப்ல நீங்க கம் அக்ராஸ் பண்ணியிருப்பீங்க. அவங்க டீட்டெயிலை என்னோட ஷேர் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லாம சிறு தொழில்னு பண்ணக்கூடியவங்க, நான் இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி மற்றும் ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் வந்து ப்ரொமோ பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா அதெல்லாம் நான் பர்சனலாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதனுடைய ஜெனுவினிட்டிலாம் தெரிஞ்சுக்கிட்டு அதோடைய எப்படி எவ்வளோ நல்லா இருக்குது அந்த ப்ராடக்ட்டுன்னு தெரிஞ்சு தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். சும்மா ஏனோதானோன்ட்டு ரெக்கமெண்டேஷன் பண்ண எனக்கு இஷ்டம் இல்லை. ஆனால் கொலு பொம்மைகள் விஷயத்துலையும் டிவோஷ்னலாக தெய்வீக விஷயங்கள்னு சொல்லிட்டு மணப்பலகைகள் தயார் பண்ணுறவங்க இப்போ தொடர்பு கொண்டாங்க. அந்த மாதிரி நிறைய கொலு பொம்மைகள் தயாரிப்பு பர்சன்ஸ் எல்லாம் போன வீடியோ பார்த்துட்டு எனக்கு நிறைய பேர் கால் பண்ணியிருக்கீங்க. எல்லாரையுமே கூடிய விரைவில் நான் சந்திச்சு உங்களுக்கான விலாகை நான் கண்டிப்பாக பண்ணுறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ப்ரொமோஷனுக்கு நான் வந்து எந்த ஒரு பேமெண்ட் அது இதுன்னு வாங்குறது கிடையாது. இதை சர்வீஸ் டு the Navaratri கொலு பிரியர்களுக்காக இந்த வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு என்னால் முடிந்த ஒரு பணியை நான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பணிக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்கள நீங்க கண்டிப்பா எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நான் நிச்சயம் அவங்கள தொடர்பு கொள்ள நான் ஆசையோட இருக்கேன். அதே மாதிரி தான் பராசக்தி எபிசோடுக்கும் சென்னையில இருக்கிறவங்களா இருந்தா நிச்சயமா நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தனித்துவமான அடையாளங்கள் இருந்ததுன்னா நான் கண்டிப்பா உங்களை தொடர்பு கொண்டு நான் இன்டர்வியூ பண்றதுக்கு அவளோட இருக்கேன். இதுதான் நான் முன்னறிவிப்பா சொல்லணும்னு விரும்புறது. இனிமே நம்ம part 2 வீடியோவை பார்க்கலாம். கிருஷ்ணரும் ருக்மணியும் அழகா மனக்கோலத்துல உட்கார்ந்துருக்கிற மாதிரியான அற்புதமான ஒரு காட்சி தான் நீங்க பாக்குறீங்க. அவங்க கையில மலர் செண்டுகள் இருக்கும். நம்ம கல்யாணம் ரிசப்ஷன் அப்படின்னா கையில பூச்செண்டு கொடுத்து மணமகனையும் மணமகளையும் நிறுத்தி வைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி கிருஷ்ணரும் ருக்மணியும் அழகா கீழே உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி. பொதுவா குறும்புக்கார கண்ணனை நம்ம நிறைய லீலைகள் பண்ற மாதிரி எப்போதும் பரபரப்பாவே இருப்பாரு. ஆனா அமைதியா மணமகனா சாந்தமா உட்கார்ந்துருக்கிறது ரொம்ப அழகா இருந்தது. ருக்மிணி தேவியினுடைய அந்த முடி ஜடையோடைய அழகு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கொண்டை, அதுலேருந்து பின்னல் அழகு ரொம்ப அழகா இருந்தது. கிருஷ்ணருடைய முகத்தோற்றமும் ஸ்பெஷலாக இருந்தது. இவங்க கால் மடித்து மணப்பெண் எப்படி உட்கார்ந்துருப்பாங்களோ அந்த தோற்றத்தில் அமர்ந்திருக்கிற கோலமும் சூப்பராக இருக்கு. ரிஷப வாகனத்துல சிவபெருமானும் பார்வதியும் பிரதோஷ நாள்ல வலம் வரக்கூடிய அழகான காட்சி. இங்க பார்த்தீங்கன்னா தாமரை பாதம்னு நம்ம சொல்லுவோம். பாதத்துக்கே தாமரை அழகா கொடுத்துருக்காங்க. நந்தியும் சிவனை பார்த்து திரும்பி இருக்கிற மாதிரி ஒரு லுக்கோட இருக்கிறது ரொம்ப சிறப்பம்சமா இருந்தது. சிவபார்வதி பிரதோஷ காலத்துல அப்படி உற்சவமூர்த்தியா வெளியில வரக்கூடிய, பவனி வரக்கூடிய ஒரு காட்சி. மன்னார்குடி ராஜகோபால சுவாமியும் ஆண்டாள் தாயாரையும் தான் நம்ம பார்க்குறோம். ராஜகோபால சுவாமி எப்படி இருக்கார் பாருங்க. கையில தடி ஒன்று வச்சிட்டு இருப்பாரு. இந்த பக்கம் சாட்டை இருக்கும். அதாவது மாடு மேய்க்கக்கூடிய ஆயர்குல சிறுவனாதான் ஆண்டாள் கற்பனை பண்ணி தன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், கிருஷ்ணர் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி, அதுவும் ரங்கமன்னாரா இருக்கக்கூடியவர் வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க.
மாடு மேய்க்கக்கூடிய சிறுவன் மேலதான் அவங்களுக்கு ஒரு ஆசை வரும். அதனால ராஜகோபால சுவாமி பார்த்தீங்கன்னா மாடு மேய்க்கக்கூடிய சிறுவனுடைய அந்த தொனியிலேயே அந்த தோற்றத்திலேயே ஆண்டாளை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு அழகான காட்சி தான் மன்னார்குடி ராஜகோபால சுவாமியும் ஆண்டாள் தாயாரும். ஸ்ரீசக்கரம் அப்படின்னோடனேயே நமக்கு நினைவுக்கு வர்றது காமாட்சி அம்பாள் தான். சிகப்பு வண்ண புடவைக்காரியா ரொம்ப அழகா அந்த சிவப்பு புடவையில முகத்துல அத்தனை சாந்தம், நெற்றியில பிறை சூடிய மாதிரி தலை கிரீடத்துல அவங்க பிறை அணிந்து கையில கிளி, கரும்பு, பாசம், அங்குசம் அப்படின்னு பத்மாசனத்துல எப்போதும் அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ சக்கர நாயகியா இருக்கிறவங்க தான் காமாட்சி அம்பாள். ரொம்ப அழகான நேர்த்தியா அந்த முகத்தை மட்டுமே நம்ம பார்த்துட்டே இருக்கலாம், அப்படி ஒரு சிலை. சங்கரன் கோயில் கோமதி அம்மன் தான் நீங்க பாக்குறீங்க. சங்கரநாராயண பெருமாளா சிவன் பாதி மகாவிஷ்ணு பாதின்னு இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் சங்கரன் கோயில். அந்த கோயில்ல இருக்கக்கூடிய அம்பிகைக்கு கோமதி அம்மன் அப்படின்னு பேரு. இவங்களுமே சிவப்பு உடை உடுத்தி நின்ற திருக்கோலத்துல அழகா இருக்காங்க. ரமண மகரிஷி அற்புதமான இந்த சிலையை வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கிஃப்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரத்னாக்காவுக்காக, சன் டிவி ரத்னாக்கா அவங்க எல்லாருக்குமே ரொம்பவே தெரியும். அவங்க ரமணருடைய சிலை எங்கே கிடைச்சாலும் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. எங்க முகத்துல ஒரு திருத்தம் இருக்கிறதையும் அவருடைய உடம்புல நரம்புகள் போறதெல்லாம் அந்த நல்ல ஒரு டீட்டெயிலிங் கொடுத்த ஒரு சிலையா இருக்கும். பின்பக்கம் அப்படி திருப்பி பார்த்தா கூட அவருடைய முதுகு தண்டுவடத்துல இருக்கக்கூடிய அந்த அமைப்பு எல்லாமே தத்ரூபமா செய்யப்பட்டிருக்கு. ரொம்ப நேர்த்தியான அந்த சிலை. அவர்கிட்ட ஒரு சிரிப்பு, அதுதான் ரொம்பவே அழகா இருக்கும். அந்த சிரிப்பை வந்து தத்ரூபமா கொண்டு வந்திருக்காங்க. அந்த முக சிரிப்பு, அவர் கண்களில் தெரியக்கூடிய அந்த கருணை, அந்த அமைதியான அந்த போக்கு, அது எல்லாமே அற்புதமா வெளிப்படுத்துறதுனால இந்த சிலையை அவங்களுக்காக நான் மீனா ஹேண்டிகிராஃப்ட்ஸ்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த சிலை என்னோட லைஃப்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சிலையா நான் பார்க்குறேன். ஏன்னா இதனுடைய அமைப்பு பாருங்க, கிருஷ்ணர் வலம் வரக்கூடிய யானை, அந்த யானை சுத்தி அந்த யானையோட அமைப்பு ஃபுல்லாவே கோபியர்கள் நிறைய பேர் இருக்கிற மாதிரி, கிருஷ்ணர் மேல பக்தி கொண்ட அற்புதமான பெண்கள் தான் கோபியர்கள். அவங்க உடம்பு பூரா அந்த யானையில, அதாவது கிருஷ்ணரை எப்போதுமே சுமக்கக்கூடிய பெண்களா, மனசுல எப்போதும் சுமந்துட்டு இருக்கக்கூடிய பெண்களா அவங்க இருக்காங்க. அவங்களுடைய அமைப்பு இந்த யானை முழுமையா நமக்கு தென்படும். அதனால இந்த கோபியருக்கும் கிருஷ்ணருக்குமான அந்த உறவு, அந்த அந்யோன்யம் அது வந்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அப்படிப்பட்ட கோபியருடைய அழகான சிலை தான். யானை வடிவத்தில் கோபியர்கள் நிறைஞ்சிருக்கிற மாதிரி ஒரு யானை. இந்த யானையுடைய தந்தம் கூட இந்த கோபியரனுடைய கால் அமைப்பு அது மாதிரி உருவாக்கியிருப்பாங்க. ஒரு நல்ல கிரியேட்டிவிட்டியோடைய உதாரணமாக இருக்கக்கூடிய சிலை அப்படிங்கிறதுனால இந்த சிலை எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் வாங்கினது. இந்த சிலையும் ரொம்ப எனக்கு பிடிச்சி வாங்கினேன். தாய்மை அப்படிங்கிறது மிருகங்கள் பறவைகள்னு எல்லாத்துக்குமே அந்த உணர்வு உண்டு. இந்த புலி தன்னுடைய குட்டியை எப்படி வாயில கவ்வி தூக்கிட்டு போகுது, அப்ப அது கண்களில் தெரியக்கூடிய அந்த தாய்ப்பாசம் அது எல்லாமே தத்ரூபமா வெளிப்படுத்தக்கூடிய வகையில அழகா பண்ணியிருந்தாங்கன்ற அதனால இந்த சிலையை வாங்கி வச்சிருக்கேன். இது சூப்பரான ஒரு யானை வந்து தன்னுடைய குட்டி குழியில விழுந்த குட்டியை காப்பாற்ற முயற்சிக்கிற ஒரு பொம்மை. இதுல இன்னொரு குட்டியும் இருக்கும், ரெண்டு குட்டிகள் உண்டு. இப்போ குழந்தைங்கள்லாம் இந்த வீட்டில் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் விளையாடிட்டு இருக்கும்போது அதை நான் எடுத்துட்டு வரல. ஸோ அழகான ஒரு யானை, அது கால் மடித்து உட்கார்ந்துருக்கிற அந்த அழகு, அது கண்களில் தெரியக்கூடிய அந்த பயம், கவலை எல்லாமே அதில் பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு சிலை தான் நீங்கள் பார்க்குறது. இந்த பீசஸ் எல்லாம் டெக்கரேஷன் பீசஸ் மாதிரி. இப்போ நம்மக்கிட்ட அழகான சிலைகள் இருந்ததுன்னா பக்கத்தில் இந்த சிங்கத்தை வச்சு நம்ம அழகாக அலங்காரம் பண்ண முடியும். இப்போ நம்மக்கிட்ட துர்க்கை இருக்குது அப்படின்னா பக்கத்தில் இந்த சிங்கம் வைக்கலாம், அல்லது ஒரு சின்ன ஸ்டூல் மாதிரி போட்டு அதில் துணியெல்லாம் போட்டு சிம்மாசனம் மாதிரி முன்னாடி வச்சு ரெடி பண்ணலாம். இப்படி இதெல்லாம் வந்து நமக்கு பூஜைகள் பண்ணும்போது இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பக்கத்தில் வைக்கிறது ரொம்ப நமக்கு இன்னும் அழகாக ப்ராப்பர்ட்டிஸ் வச்ச மாதிரி இருக்குங்கிறதுனால தான் இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ஸ்ருங்கேரி சாரதாம்பிகை. வெண்ணிற ஆடையில் எப்படி வந்து அழகாக உட்காந்துருக்காங்க பாருங்க. அவங்க நெற்றியில் பிறை சூடி இருக்காங்க. அருமையாக நார்த் இண்டியன் ஸ்டைலில் அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் இருக்கும். நிறைய நகைகள் போட்டு அப்படியே அவங்களுடைய அந்த சிம்மாசனமே, அந்த அவங்க அமர்ந்திருக்க ஆசனமே வந்து வெண்மை நிறத்தில் தகதகன்னு இருக்கிற மாதிரியான ஒரு சாரதாம்பிகை சிலை. சாரதாம்பிகைக்கு முன்னாடி ரெண்டு அன்னப்பட்சி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி நம்ம சிலைகளுக்கு பக்கத்திலேயே இப்படி சிங்கம், அன்னப்பட்சி, மயில் இப்படிலாம் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அந்த ஒரு அழகுபடுத்தி நம்ம வைக்க முடியும். அந்த சிலையை ரொம்ப வித்தியாசமாக நம்ம காட்ட முடியும். நம்ம அம்பாளுக்கு சிம்மம் பொதுவாக வாகனம், மயில் வாகனம், அன்னம் வாகனம், இதெல்லாம் யானை வாகனம், இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அட்டாச்மெண்ட் விஷயங்கள்லாம் வாங்கி வச்சுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு அந்த சிலையினுடைய அமைப்பு இன்னும் தூக்கலாக அட்ராக்டிவாக இருக்குங்கிறதுனால அலங்காரத்துக்காகவே இந்த சிம்மம், அன்னம் இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன்.
இப்போ 2.25 அடி உயரத்துல இருக்கக்கூடிய சூப்பரான மரப்பாச்சி பொம்மை தான் நீங்க பாக்குறீங்க. நிர்விக்னலட்சுமி இல்லத்துல மரப்பாச்சி பொம்மை சைஸ் வந்து ரொம்ப சின்னதா இருக்கு, இந்த பிரம்மாண்டமான கொலுவுக்கு ஏற்ற வகையில இல்லை அப்படின்ற மனக்குறை மனத்தாங்கல் எனக்கு எப்போதுமே உண்டு. அதை இந்த தடவை நிவர்த்தி பண்ணிடணும். மரப்பாச்சி பொம்மைங்கிறது நவராத்திரியில ஒரு முக்கிய அங்கமா இருக்கிறதுனால நான் வாங்கி வச்சிருக்கேன். ஒரு ஆண் பொம்மை, ஒரு பெண் பொம்மை. இந்த ஸ்பெஷலான உட்ல செய்துதான் அந்த காலத்துல குழந்தைகள் விளையாடுறதுக்கு பயன்படுத்துறதுக்கு மரப்பாச்சி பொம்மைகளை தான் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்போதான் நம்ம பிளாஸ்டிக் பொருட்களை எல்லாம் கொடுக்குறோம். சூப்பரான ஒரு 2.25 அடி உயரத்துக்கு என்ன மாதிரி அலங்காரம்ங்கிறது நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். ஒரு சமயம் பெருமாள் தாயாரா, ஒரு சமயம் சிவன் பார்வதியா, ஒரு சமயம் அப்படி நம்ம தெய்வங்களை அப்படி மாத்தி மாத்தி பண்ணி வெவ்வேறு ஸ்டேட் கல்ச்சர்ல இருக்கக்கூடிய உடைகளை கூட நம்ம இந்த மரப்பாச்சி பொம்மைக்கு பண்ண முடியும். இந்த வருஷம் யாரா மாற போறாங்க இந்த ரெண்டு பேரும் அப்படிங்கிறது இது வரைக்கும் எனக்கே தெரியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. திருவல்லிக்கேணி வேதவல்லி தாயார், ஸ்ரீரங்கம் ரங்கநாயகி தாயார், மயிலாப்பூர் மயூரவல்லி தாயார், திருமால் அழகி தாயார் தாமல் அப்படிங்கிற ஊர்ல, திருக்கடிகை சுதாவல்லி தாயார், திருவள்ளூர் கனகவல்லி தாயார், திருச்சானூர் பத்மாவதி தாயார், திருப்புட்டுக்குழி மரகதவல்லி தாயார், திருக்காஞ்சி பெருந்தேவி தாயார். இப்படி இந்த 9 பேரும் நவஸ்ரீ தாயார் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இவங்க எந்த ஆர்டர்ல இருக்கணும், என்னென்ன இந்த தலத்தினுடைய பெருமைகள், இந்த அம்பாளுக்கு இந்த தாயாருக்கு என்ன விசேஷங்கள் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் ஒரு செப்பரேட் எபிசோடாவே நான் கொடுக்குறேன். இந்த மாதிரி சீரீஸ்னு சொல்லுவோம் இல்லையா, தசாவதாரம், அஷ்டலக்ஷ்மி, இந்த மாதிரி சிலைகளை எல்லாம் பத்தியான விவரங்களை தனித்தனி எபிசோட்ஸா நான் கொலுவுக்கு முன்னாடி உங்களுக்கு அருமையா கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். மீனாட்சியும் சொக்கனும் தான் இப்ப நீங்க பாக்குறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல எப்படி கர்ப்ப கிரகத்துல சொக்கனும் மீனாட்சியும் இருப்பாங்களோ அதே திருமேனியோட அழகா மாயூரம் டால்ஸ் சூப்பரா பண்ணியிருக்காங்க. நேர்த்தியான ஒரு சிலை, அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கினேன். அர்த்தநாரீஸ்வரரா நம்ம உருவத்தோடு தான் பார்த்துருப்போம். சிவலிங்க ஆவுடையார்லேயே அப்படி பாதி பாதியா பிரிச்சு காட்டியிருக்காங்க. ஒரு நல்ல கிரியேட்டிவ் ஐடியா. சிவபெருமானும் பார்வதியும், சிவனுக்கான வேஷ்டி இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பார்வதியினுடைய புடவை இருக்கு. பார்வதி தேவி மஞ்சள் பூசின முகத்தோட காட்சி தர்றாங்க. அந்த பக்கம் சிவபெருமானுக்குரிய திருமேனியோட கலர் அப்படி காட்டியிருக்காங்க. ரொம்ப அழகான அந்த சிலை. முன்னாடி நந்திகேஸ்வரரும் அற்புதமா செஞ்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருந்ததுன்ட்டு இதுவும் வாங்கி வச்சிருக்கேன்.
மீனாட்சி திருக்கல்யாணம் வருஷா வருஷம் பண்ணிட்டு இருக்கேன். சோமாஸ்கந்தர் சிலை இல்லையேன்ற குறைய இந்த வருஷம் நான் நிவர்த்தி பண்ணியிருக்கேன். சிவனும் பார்வதியும் நடுவில் குட்டி குழந்தையா முருகப்பெருமான் இருக்க சோமாஸ்கந்தர் சொரூபத்தில் காட்சி தரக்கூடிய வகையில் இருக்கிற இந்த சிலை இப்போ சமீபத்தில் நான் வாங்கி வச்சிருக்கேன். மீனாட்சி திருக்கல்யாணத்தப்பவும் நம்ம பயன்படுத்த முடியும். பிரபஞ்சன் அப்படின்னு மதுரையை சேர்ந்த சப்ஸ்கிரைபர் எனக்கு ஆசையோடு கொடுத்த ஒரு வால் ஹேங்கிங் தான் குட்டி கிருஷ்ணா குட்டி. கிருஷ்ணா குட்டியை பாருங்க, ரொம்ப குட்டியா குழந்தையா பாப்பா பட்டு பாப்பாவா அழகா இருக்கிற ஒரு கிருஷ்ணரை தான் எனக்கு கிஃப்டாக கொடுத்த ஒரு தருணத்தை மறக்கவே முடியாது. ரொம்ப அழகான ஒரு வால் ஹேங்கிங். நம்ம வால்லையும் மாட்டி வைக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம இப்படி குட்டி குழந்தையாவே வச்சு ஆராதனை பண்ணலாம். இன்னொரு சூப்பரான சப்ஸ்கிரைபர் என்னுடைய கொலு வாரிசு தேவ், திருச்சியில் இருக்கான். 9th standard படிக்கக்கூடிய ஒரு ஞான குழந்தை. முருகப்பெருமானுக்கும் அவனுக்கும் எனக்கு வித்தியாசமே தெரியல, அந்த அளவுக்கு ஞானம் மிக்கவன் அவன். வள்ளி தேவசேனாவோடு முருகப்பெருமான் மயில் மேலே ஏறி வரக்கூடிய அற்புதமான இந்த சிலையை அவன்தான் எனக்கு அன்பு பரிசா கொடுத்தான். திருமீயச்சூர் லலிதாம்பிகை. எப்படி திருமீயச்சூர் கோயில் கர்ப்பகிரகத்துல அம்பாள் அமர்ந்து ஒரு அற்புத காட்சி திவ்ய தரிசனம் தருவாங்களோ அதே திருக்கோலத்துல நீல நிற புடவை உடுத்தி அருமையா இருக்கக்கூடிய கர்ப்பகிரக காட்சியே நம்ம பார்க்குறோம். திருமீயச்சூர் லலிதாம்பிகை, லலிதா சகஸ்ரநாமாவளி ஸ்தோத்திரம் முதல் முதலாக பூமிக்கு வந்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானும் பார்வதி தேவியும் சதுரங்கம் விளையாடக்கூடிய ஒரு அழகான காட்சி தான். பாண்டவர்கள் சதுரங்கம் விளையாடினாங்க, அதுல நிறைய பிரச்சனைகள், போட்டி பொறாமைன்னு நிறைய விஷயங்கள் நடந்தது. பாரத போருக்கு அது காரணமா அமைஞ்சுது. சிவபார்வதி சதுரங்கம் உலகம் உய்வதற்காக நடைபெற்ற ஒரு சதுரங்கம்னு எடுத்துக்கலாம். ஆணும் பெண்ணும் எந்த ஈகோவும் இல்லாம, நீ பெருசா நான் பெருசான்னு ஈகோவே இல்லாம ஒரு விளையாட்டுத்தனமா கணவன் மனைவி உறவு வந்து ரொம்ப அந்யோன்யமா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விளையாட்டு. கணவனும் மனைவியுமா இணைஞ்சு சதுரங்க விளையாடுறாங்க. இதுல காயின்ஸ் அம்பாளுக்குரியது சிம்ம காயினா இருக்கு, அந்த பக்கம் நந்தி காயின் அழகா இருக்கு இல்லையா? பக்கத்துல கிங்கரர்கள்லாம் இருந்து சாமரம் வீசுறது, அம்பாளுக்கு விசிறி வீசக்கூடிய காட்சி. இந்த சதுரங்க காட்சி ரொம்ப அழகா இருந்தது. சிவராத்திரியின் போது நான் வாங்கினது தான் இது.
பார்வதி மடியில பிள்ளையார் விளையாடக்கூடிய அழகான ஒரு காட்சி தான் இப்ப நீங்க பாக்குறது. சூப்பரான ஒரு சிலை. அப்படியே பார்வதி இன்னொரு குழந்தை முருகப்பெருமானையும் கொஞ்சி விளையாடுறாங்க. சண்டை தான் வந்துரும்ல ரெண்டு பேருக்கும். ஒன்னதான் கொஞ்சுறாங்களா என்னதான் கொஞ்சுறாங்களா, நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைன்னு நம்மெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். அது அகிலாண்டேஸ்வரிக்கும் வரக்கூடிய ஒரு பிரச்சனையாக தான் இருக்கு. குழந்தைகள்ல எந்த குழந்தைய எப்போ கொஞ்சுறது அப்படிங்கிறது. யசோதா தாயார் கிருஷ்ண பரமாத்மாவை அழகா கொஞ்சக்கூடிய ஒரு காட்சி தான் நீங்க பாக்குறது. ராமரை கௌசல்யா தாயார் கொஞ்சுறாங்க. சூப்பர் இல்லையா? பார்க்கறதுக்கு அழகா ராமரை கௌசல்யா தாயார் கொஞ்சுறது. அடுத்தது அஞ்சனாதேவி ஆஞ்சநேயரை கொஞ்சக்கூடிய காட்சி. இப்படி தாய்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்த அழகா பிரதிபலிக்கிற 5 சிலைகள் ஒன்னொண்ணுமே ஒவ்வொரு விதத்துல அற்புதமான ஒரு கற்பனை அப்படின்னு சொல்ற மாதிரி, நம்ம வீட்டு அம்மா எப்படி குழந்தைய மடியில போட்டு கொஞ்சுவாங்களோ அதே மாதிரி தான் தெய்வங்களும் தங்களுடைய குழந்தைகளை அப்படிதான் கொஞ்சி, தாய்மைங்கிறது நம்ம வீட்டு அம்மாவுக்கு ஒண்ணு தெய்வத்துக்கு ஒண்ணுன்னு கிடையாதுன்றது பிரதிபலிக்கிற வகையில தான் இந்த சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப நம்ம பாக்குறது நவ திருப்பதி அப்படின்னு தூத்துக்குடி பக்கத்துல இருக்கக்கூடிய தாமிரபரணி ஆற்றங்கரையோரமா அமைந்திருக்கக்கூடிய 9 கோயில்கள். இந்த 9 கோயில்கள்ல இருக்கக்கூடிய பெருமாள் எல்லாருமே நவ திருப்பதி பெருமாள்னு அழைக்கப்படுறாங்க. இந்த நவ திருப்பதி ஸ்தலங்கள் எல்லாமே நவக்கிரக ஸ்தலங்களா இருக்கு. எப்படி வந்து சைவர்களுக்கு சிவபெருமானை வழிபடக்கூடியவர்களுக்கு கும்பகோணத்தை சுத்தி நவக்கிரக கோயில்கள் இருக்கோ அந்த மாதிரி வைணவர்களுக்கு நவ திருப்பதி அப்படிங்கிறது தான் நவக்கிரக ஸ்தலங்களா இருக்கு. நவக்கிரக உபாதையிலிருந்தெல்லாம் காத்து ரட்சிக்கக்கூடிய வேலையை இங்க இருக்கக்கூடிய பெருமாளே தாயாரோடு இணைந்து செய்யக்கூடிய ஒரு ஸ்தலமா இருக்கிறதுனால நவ திருப்பதி ஸ்தலம் நவக்கிரக ஸ்தலமாகவே விளங்குது அப்படிங்கிறது தான். இந்த சீரீஸ்ல சூரியன்ல இருந்து சனீஸ்வரன் வரைக்கும் ராகு கேது வரைக்கும் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து ஒரு செப்பரேட் எபிசோடா நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எந்த ஆர்டர்ல எந்த தலத்துக்கு என்ன பெருமை இருக்கு, அந்த கோயிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமாளுடைய திருநாமம் என்ன, தாயாருடைய திருநாமம் என்ன, அவங்களுக்கு என்ன சிறப்பு அப்படிங்கிறதெல்லாம் செப்பரேட் எபிசோடா இந்த மாதிரி சீரீஸ் நான் வந்து கொடுக்குறேன். பார்ட் 2 வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நவராத்திரி பிரியர்களாக கொலு பொம்மையை ரொம்பவே நேசிக்கக்கூடியவர்கள், நான் சதா சர்வகாலமும் கொலு பொம்மைகளோட பேசிட்டு இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு அற்புதமான பதிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக என்னுடைய அந்த கொலு பொம்மைகள் வாங்குற பயணம் தொடர்ந்துட்டே இருக்க போது. எந்த ஆர்டிஸ்டனை பார்த்தாலும் அங்கிருந்து நான் சில பொம்மைகளை எனக்கு தேவைப்படக்கூடிய வகையில் நான் ரசிக்கக்கூடிய பொம்மைகளை வாங்கிட்டு தான் இருக்கேன். அதனால இந்த பார்ட் வந்து அப்படியே கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்க போகுது. ஸோ அடுத்த பார்ட் வர்ற வரைக்கும் நீங்கள் அவளோட காத்துட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அடுத்து இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.